எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
பல புகழுக்கு சொந்தக்காரர். இவரின் பேச்சுக்கோ பல ரசிகர்கள் உள்ளனர். தொடர்ந்து நம்ம Rajanilai டிவில இவங்களும் பல கருத்தரங்கத்திலையும் பல நிகழ்வுகளையும் நம்மளோட பயணிச்சுட்டே இருக்காங்க. அவங்க இன்னைக்கு துலாம் ராசியினுடைய சிறப்புகளை பத்தி மிக சிறப்பாக வ- சொல்ல வருகை தரும் அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி பரமகுரு அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்புள்ள Rajanilai TV நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஏறக்குறைய வந்து கன்னிராசி வரைக்கும் நம்ம ராசி பலன் பார்த்துட்டோம். ஒவ்வொருத்தரும் வந்து த தெளிவான பலன்களை சொன்னார்கள். இப்பொழுது துலாம் ராசி அப்படிங்கிற ஒரு அமைப்பு உள்ளது. துலாம் ராசி வந்து இப்ப பார்க்கக்கூடிய குரு பார்த்து கொண்டிருக்கிற அற்புதமான ராசி அது. இந்த ராசியினுடைய மேன்மைகளையும் புகழையும் அதோடைய பலன்களை அற்புதமாக இந்த வருஷம் விஸ்வாவசு வருஷம் நடக்கக்கூடிய பலன்களையும் அதே போல ராகு அது பலன்களையும் சொல்றதுக்காக திருப்பூர்ல வந்திருக்கிறார்கள். மதிப்புமிக்கு ஜோதிடத்துல வந்து நான் சொல்ல சரவடின்னு சொல்லுவேன். எப்படி சிவகாசி இப்படி பட்டாசு பட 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 படன்னு பேசுவோம், அது போல சரவடியாக பேசக்கூடிய மீனாட்சி பரமகுருவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நமஸ்காரம் சுவாமி.
ம் நமஸ்காரம்.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் நமது மருதமலை குருஜி அவர்களுக்கும் இந்த சேனல் வாயிலாக இதை கண்டுகளித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி கம்பைண்டா அதனுடைய பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு ராசிக்குமே காலையில இருந்து சகோதர சகோதரிகள் வந்து தங்களுடைய பலன்களை வந்து ரொம்ப சிறப்பா கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ராசி பலன்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சாரத்தில் ஒரு முற்றிலுமாக ஒரு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்றோம். இப்போ நிறைய பேருக்கு வந்து மேலெழுந்த வாரியாக ராசி பலன்லாம் என்னங்க, ஜா ஜாதகம் தான் வேலை செய்யும், தசாபுத்தி வேலை செய்யும்னு சொல்றீங்க. உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. நாங்க என்ன சொல்றோம், இப்போ உங்களுக்கு உங்க ராசிக்கு நல்ல ஒரு காலம் பிறந்திருக்கிறதுன்னு சொல்றோம். இந்த நல்ல காலம் உங்களோட ஜாதக தசாபுக்தி சிறப்பாக இருக்கும் மட்டும் உங்களுக்கு ஒரு லாட்டரியோ இல்ல ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகப்படியா கிடைக்கும். உங்க ஜாதகம் ரொம்ப சிறப்பா இருந்தா. இல்ல ஆவரேஜா இருந்தா அதற்குண்டான பலன்கள்ங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் ஒரு ஜோதிடர்களுடைய வாக்கு. அப்ப ராசி பலன் சொல்ற எல்லாருமே நீங்க மேல வாரியா சொல்றீங்க, ஒரு சனி பயிற்சியா இருக்கட்டும், ராகுகேது பயிற்சியா இருக்கட்டும் அப்படிங்கிறதா பொதுமக்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஜோதிடர்கள் மத்தியிலுமே வந்து ராசி பலன் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறது. சந்திரன் அப்படிங்கிறது ஒரு நாள்கோள், தினமும் நகரக்கூடிய ஒரு நாள்கோள். அப்ப அந்த நாள் ஒரு நாள் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய மனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மனம் தான் சந்திரன். அப்ப இந்த சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கோச்சார விஷயங்கள் வந்து கணக்கிடப்படுகிறது. அப்ப இந்த சந்திரனை பேஸ் பண்ணி இந்த கோச்சாரம் போகுது அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய திசாபுக்தியும் மிகச்சரியாக இருக்கும் பட்சத்துல இந்த கோச்சாரம்ங்கிறது உங்களுக்கு நூறு சதவீதம் ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். அதோட பலன்கள் வந்து திசாபுத்தியோட அனுசரிச்சு போகும். அதே நேரத்துல உங்களுக்கு நான் உங்களோட ஜாதகம் ரொம்ப சிறப்பாக, அதாவது ஒரு ராஜானா அவருக்கு தகுந்த வெகும வெகுமதி கிடைக்கும், ஒரு மந்திரினா அவருக்கு தகுந்த வெகுமதி கிடைக்கும். அப்ப நீங்க ஒரு பொதுமக்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ஒரு வெகுமதி தான் அந்த இடத்துல கிடைக்குங்கிறது தான் இந்த கோச்சாரம் வந்து சொல்லும். அப்ப துளாராசிக்கு இந்த வருடம் இப்ப மாறி இருக்கிற குரு பெயர்ச்சியும் ராகு கேது பயிற்சி அடுத்து இன்னும் ஒரு நாலு நாள்ல வரப்போகுதுங்க. அப்ப இந்த குரு பெயர்ச்சியும் இன்னும் வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இந்த துளாராசியை பொறுத்தளவு இவங்க கேரக்டர் பாருங்க, எப்பயுமே வந்து சந்தோஷத்தோடையும் மனமகிழ்ச்சியோடையும் எந்த ஒரு ச சங்கடமும் இல்லாம இருப்பாங்க. ஏன்னா அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கு இல்லைங்களா? அப்ப ஒரு சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால எப்பயுமே லக்ஸரியா ஒரு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகம் இருக்கக்கூடிய ராசி எதுனா அது துலா ராசி தான். அது ஒரு ஒரு நட்சத்திரமும் ஒரு ஒரு கேரக்டரா இருப்பாங்க. இருந்தாலும் இந்த துலா ராசிக்கு பொதுவாக அவர்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஃபூடியா சாப்பாடு வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, நல்ல ரிச்சா சாப்பிடணும், ரிச்சா இருக்கணும், ரிச்சா வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும், தன்னை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை சொபிஸ்டிகேட்டடா வச்சுக்கணுங்கிற எண்ணங்கள் துலா ராசிக்கு அதிகமாக இருக்கும். அப்ப இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ உங்களுக்கு வந்து அது எப்படி ஒரு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத அப்படின்றத வந்து நீங்க பாத்துக்கலாம். அப்ப இந்த துளாராசிக்கு குருவானவர் ஒன்பதாவது இடத்துக்கு வர்றார். மிதுன வீடு அப்படின்னு சொல்லும் போது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய குரு உங்களோட ராசியை வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால வந்து பார்வை செய்கிறார். அப்போ உங்க ராசிக்கு ஐந்தாம், அதாவது உங்க ராசிக்கு அவருடைய ஐந்தாம் பார்வை விழுகிறது. அவருடைய ஏழாம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் விழுகிறது. அவருடைய ஒன்பதாம் பார்வை அப்படின்னு சொல்றது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வளப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப முதல்ல உங்களோட ராசியை வளப்படுத்தும் போது என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு இவ்வளவு நாளா வந்து பினான்சியல் டிஸ்பியூட் நிறைய வந்திருக்கும். து துலா ராசிக்காரங்க பணத்தை பூரா எங்கேயோ ஒரு பக்கம் இழந்திருப்பீங்க, நிறைய பணம் வந்து வெளியில விரயமா போயிருக்கும். அப்ப ராசியை இந்த குரு பார்க்கும்போது அந்த பணத்தை வந்து நீங்க வெளியில விட்ட பணத்தை நீங்க திருப்பி எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம், திருப்பி வந்து உங்களுக்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கறத தான் இந்த குரு வந்து சொல்ல போறாரு. உங்களை புனிதப்படுத்த போகிறார். பொதுவாக இந்த குரு பார்வைங்கிறது என்னது, ஜூபிட்டர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ லைட். ஒரு மனிதன் மிக சராசரியாக இந்த பூமியில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான லைட்டுங்கிறது குருவினுடைய அந்த அருட்கடாட்சமான அந்த பார்வை தான். அப்ப அந்த எல்லோ லைட்டுங்கிறது உங்க மேல விழ போறதுனால உங்களுக்கு ஒரு லைம் லைட். இந்த துலா ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சினி ஃபீல்டுல இருப்பாங்க, பாட்டு பாடுறதுல இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரனோட அம்சம் இல்லையா? அப்ப அவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லைம் லைட்டு இந்த காலத்துல கிடைக்கும். ஏன் உங்க ராசியும் பார்க்க போறாரு, மூணாம் இடமான உங்களுடைய அந்த இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்தையும் இந்த குரு வந்து பார்வை செய்ய போகிறார். பூர்வ புண்ணியம்னு சொல்லக்கூடிய இடத்தையும் புகழ் ஸ்தானத்தையும் பார்க்க போறார். அப்ப இது எல்லாம் சேர்த்து ஒரேதா பார்க்கும்போது நிச்சயமாக இது நாள் வரைக்கும் ஒரு அங்கீகாரத்துக்காக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க வந்து எந்த ஃபீல்டுல இருக்கீங்களோ அந்த ஃபீல்டுல ஒரு முறைப்படியாக உங்களை முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதர வகை வகையிலையோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சங்கடங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த சங்கடங்கள் தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவ்வளவு நாளா ஒரு கம்யூனிகேஷன்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சொந்தக்காரவங்க யாராவது பார்க்கும் பார்க்காம திரும்பி போயிட்டு இருந்திருப்பாங்க. அந்த கம்யூனிகேஷன்ல இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஃபுல்லா இப்ப சரியாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்? மூன்றாம் இடத்தை குரு தன் பார்வையால் புனிதப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால அந்த கம்யூனிகேஷனல் எரர்ஸும் சரியாகக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தைரிய வீரிய விஜயஸ்தானம் அப்படிங்கிற இடத்தையும் பாக்குறதுனால ஒரு புது தெம்போட ஒரு புது உற்சாகத்தோட நீங்க வந்து நடை போட போகிறீர்கள். அடுத்து வந்து ஐந்தாம் இடத்தை தன் பார்வையால பலப்படுத்த போகிறார். அப்ப அந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன? பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப இவ்வளவு நாளா உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியத்துல ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு பூ பூர்வீக சொத்துல வந்து ஒரு தொந்தரவு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களோட ஜாதக தசாபுத்தியும் சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் அந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான தொந்தரவுகள் நீங்கி ஒரு வளம் பெறக்கூடிய காலகட்டமாக உறுதியாக இருக்கும். இதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அப்ப நீங்க இந்த இடத்துல நல்லா நோட் பண்ணிக்கணும். கோச்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, உங்க ஜாதகமும் சாதகமா இருந்தா இந்த இடத்துல நீங்க கண்டிப்பான முறையில உங்களோட பூர்வீக சொத்து எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணிக்குவீங்க. இப்போ இந்த இடங்கள்ல கிரகங்கள் இருந்தா இன்னும் டாப் நாச்சா இருக்கும். எப்பயுமே குரு பார்வைப்படக்கூடிய இடத்துல சந்திரன் மட்டும் இருந்தா பத்தாது, மற்ற கிரகங்களும் அந்த இடங்கள்ல இருக்கும்போது அந்த கிரகத்திற்கு தக்கவாறான ஒரு பலனை கொடுப்பார். அந்த ஜாதக அந்த ஜாதகருக்கு உண்டான சாதகமான கிரகங்கள், நல்ல கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல அந்த குருவோட பார்வை பட்டுச்சுன்னா அந்த கிரகம் இன்னும் நல்லா உங்களுக்கு ஒரு பா நல்ல பரிபூர்ணமான பலன்களை தரும். ஒரு பாவ கிரகம் இருக்குங்க, அப்ப பாவ கிரகம் இருந்தா அதற்கு தகுந்த மாதிரியான பலன்கள் நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு யாருக்கோ ராகுவே இருக்கு, அது மேல குரு வர்றாரு அப்படின்னு சொன்னா ஒரு சின்ன பண இழப்பீடு ஏற்படும் அந்த இடத்துல. அப்ப இந்த இடத்துல நீங்க உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்கு குரு வந்துருச்சு, நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாலும் ஒரு எழுபத்தி மூணு காலகட்டத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா ராகு மிதுனத்துலதான் இருக்கும். அப்ப அந்த ராகு இருக்கிற இடத்துக்கு, சாரி கேது அந்த இடத்துல இருக்கும். அப்ப அந்த இடத்துல வந்து குரு இப்ப உள்ள வருவார். உள்ள வரும்போது அப்ப அங்க ஒரு பாவகிரகம் ஏற்கனவே இருக்கு. இப்ப இந்த குரு வர்றாரு அப்படின்னா அந்த பாவியோட சேரும்போது குருவினுடைய தன்மை பாதிக்கப்படும். அப்ப அந்த பாதிக்கப்பட்ட குரு உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது சின்ன பலன்கள்ல மாறுபாடு ஏற்படும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், நம்ம ஜாதகமும் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இந்த பலன்கள் இன்னும் ரொம்ப உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும். அப்ப குரு இப்படி இருக்கிறார். அடுத்து வந்து இந்த துளாராசிக்கு வேற என்ன நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். இப்ப துளாராசியை பொறுத்தளவு வந்து நிறைய பினான்சியல் லாசஸ் தான் வந்து போன வருஷம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அதே மாதிரி நிறைய ஒரு உங்களை பத்தி ஒரு அவமானமான அமைப்புகள், தேவையில்லாம யாராவது பேசியிருப்பாங்க, உங்களை ஒரு சங்கடப்படுத்தக்கூடிய அமைப்புகள்லாம் நடந்திருக்கும். உங்களை யார் யாரெல்லாம் ரொம்ப உயர்த்தி பேசியிருந்தாங்களோ அவங்களே உங்களை கீழே தூக்கி போட்டிருப்பாங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருந்தார். எப்பயுமே ராசிக்கு எட்டுல மறைஞ்சிருக்கும் போது நம்மளை பத்தி ஒரு காசிப் எப்பயுமே இருக்கும். இது வந்து இயல்பு ஜாதகத்திலயுமே பாருங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்காரு அப்படின்னா ஆறு எட்டுல குரு அமரும் போது சகட யோகத்தை தந்துவிடும். அந்த சகட யோகத்தில் அமர்ந்த குரு என்ன பண்ணுவாரு, உங்களை வந்து சக்கரம் மாதிரி ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போய் திருப்பி வந்து கீழே தூக்கி போட்டுரும். அப்ப அதுதான் சகட யோகம். அப்ப அப்படி இருந்தக்கூடிய குரு வந்து உங்களுக்கு உங்க ராசியில இருந்து எட்டுல இருந்ததுனால உங்களை நிறைய பேர் அவமானப்படுத்தியிருப்பாங்க, சங்கடப்படுத்தியிருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டம் நீங்க அவங்களுக்கு திருப்பி கொடுக்க போறீங்க. அவங்க உங்களை உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ அந்த உதாசீனப்படுத்தியவர்கள் உங்களுடைய வழிக்கு வந்து தலைவா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அப்ப இவ்வளவு நாள் உங்களை சங்கடப்படுத்தினவன் உங்களை கேட்கும் போது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது இவன் அப்படி பேசிட்டு போனா இன்னைக்கு நம்மளை வந்து இப்படி கேட்கறானே அப்படின்னு சொல்லி நீங்க தைரியமா அவனை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்க யாரையுமே அவ்வளவா விரோதிச்சுக்க மாட்டீங்க. எப்பவுமே துலாம்ங்கிறது ஒரு தராசு, அது வந்து அவங்க என்ன மாதிரியான ஒரு ஃபேஸ் காட்டுறாங்களே அப்படிங்கிறத வச்சுதான் அவங்கள பழகுவீங்க. அவங்களோட உண்மையான இது வந்து பக்கத்துல இருக்கவங்க சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. எப்ப அவன் நல்லவன் சொன்னாலும் நீங்களா என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றீங்களோ அந்த லேபிள தான் அவங்களுக்கு போடுவீங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது உங்களோட பார்வையில தான் இருக்கும். அப்ப அவன் வந்து இவ்வளவு நாளா நமக்கு ஒரு மோசமான தன்மையை பண்ணா கூட இன்னைக்கு அவன் எப்படி இருக்கான், இன்னைக்கு வந்து என்கிட்ட வந்து பேசினா பாரு அப்படின்னு சொல்லி வீட்டுல பெருமைப்பட்டுக்கக்கூடிய ஹேபிடேட் எல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஒரு குடும்ப தலைவிகள்லாம் இவ்வளவு நாளா நாலு காசு மிச்சம் பண்ண முடியல என்னாலன்னு சொல்லி யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணீங்களோ அவங்க எல்லாம் கையில காசு புழங்க போகுது, உங்களோட அஞ்சார பெட்டி நிறைய போகுது. நீங்க வீட்டுல எந்தெந்த இடத்துல எல்லாம் பணம் வச்சு வச்சு புழங்கிட்டு இருந்தீங்களோ அந்த இடத்துல பூரா பணம் வைக்க போறீங்க. புதுசா தங்கம் வந்து விலை ஏறிட்டு இருக்குதெல்லாம் வருத்தப்படாதீங்க, தங்கம் விலையும் இறங்க போகுது. இறங்க போற நேரத்துல நீங்களும் போய் தங்கம் வாங்குவீங்க. இந்த வருஷம் துளாராசிக்கார பெண்மணிகள் தங்கம் உறுதியாக வாங்குவீர்கள். அதே போக நீங்க வந்து ஏதாவது இடம் வாங்குற பிளான், வீடு வாங்குற பிளான்லாம் இருந்ததுன்னா நிச்சயமாக அதுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான காலகட்டம் இருக்கு. இடப்பெயர்ச்சி உறுதியாக உண்டு துளாராசிக்கு. ஒரு வீடு மாத்தணும் அப்படின்னா எப்பயுமே சந்திரன் குருவினுடைய பார்வையில இருக்கும் காலத்துலதான் உங்களால மாத்த முடியும். நீங்க இவ்வளவு நாள் எவ்வளவோ ட்ரை பண்ணிருப்பீங்க, உங்களால முடியவே முடியாது. உங்க ஜாதகத்திற்குண்டான திசாபுத்தியும் இந்த கோச்சாரமும் உறுதியாக உங்களுக்கு கம்பைண்ட் ஆகும்போது இந்த வருஷம் நீங்க அடுத்த வருஷம் கமெண்ட்ல எழுதுவீங்க, மேடம் நாங்க வீடு மாத்தணும்ட்டு. அதனால உறுதியாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இடப்பெயர்ச்சிங்கிறது உண்டு. ஒரு தொழில் பெ தொழில் மூலமாகவோ இல்ல உங்க வேலை செய்யற இடமோ இல்ல நீங்க வீடோ மாத்துவீங்க, உறுதியா இது நடக்கும். அப்ப இந்த மாதிரியான அமைப்புகளை உங்களுக்கு குரு கொடுப்பார். ஒரு படிக்கிற குழந்தைங்களா இருக்கீங்க, இந்த வருஷம் பிளஸ் டூ எழுதுறாங்க, அடுத்த வருஷம் ரிசல்ட் ட்ரமண்டஸா இருக்கும். ஏன்னா இப்ப இந்த சந்திரனை குரு பார்க்கும்போது போக்கஸ்டா இருப்பீங்க, நல்லா தெளிவா படிப்பீங்க குழந்தைங்க. அப்ப அந்த ஆர்வம் இருக்கும், படிக்கிறதுல ஆர்வம் வரும், ஒரு நல்ல பையனா உங்களை காட்டிக்குவீங்க. அப்ப அடுத்த வருஷம் எக்ஸாம் ரிசல்ட்ஸ்ங்கிறது ட்ரமண்டஸா இருக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் உத்தியோகத்துல இருக்கிறவங்க, பணம் விட்டவங்க பூரா இனிமே வர காலத்துல அந்த பணத்தை வந்து ரெட்ரைவ் பண்ணக்கூடிய கால காலகட்டமாக இருக்கும். பண முதலீடுகள் என்ன பிரச்சனைகள்ல இருந்ததோ அது சரியாகக்கூடிய அமைப்புகள் வந்து நேத்துல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அது நீங்க நல்ல க கண் கூட பார்க்க முடியும். எப்பயுமே அந்த குருவினுடைய பார்வை ஒளி அவர் அந்த வீட்டிற்கு வரும் காலத்திற்கு கொஞ்சம் முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்ப இவ்வளவு நாளா நிறைய பேர் வந்து வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு பத்து நாளா பார்த்தா அப்படியே ஃபயர் பண்ண மாதிரி, ராக்கெட்ல ஃபயர் பண்ணா ராக்கெட் எப்படி ஓடும், அது மாதிரி துளாராசிக்காரங்க எந்திரிச்சு ஓடிட்டே இருப்பீங்க, டைம் இல்லாம இருக்கும் உங்களுக்கு. அப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள்ங்கிறது நீங்க உழைத்து உங்களோட வாழ்க்கையை வந்து முன்னேற்றி கொள்ளக்கூடிய நாட்களாக உங்களுக்கு உறுதியாக இருக்கும் அப்படிங்கறது தான் இந்த குரு பெயர்ச்சி சொல்லுது. அப்ப இதே மாதிரி ராகு கேது எப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப ராகு வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், பூர்வ புண்ணியத்துல இருக்கிறாரு. என்னங்க மேடம் இப்பதான் ராகு குரு வந்து எங்க அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, நீங்க அதுக்குள்ள இந்த ராகு படுவாவி அங்க போய் உட்கார்ந்துருக்காரு. அது எந்த கிரகமும் படுவாவி இல்லைங்க, நம்ம தான் பாவி. நம்ம என்ன பலன் வாங்கிட்டு வரோமோ அதுல அவங்க அந்த இடத்துல போய் உட்காருவாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தில் போய் ஒரு பாவகிரகம் அமரும் போது அந்த இடத்திற்குண்டான ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஆனா அதே குருவினுடைய பார்வையினால அந்த இடம் புனிதப்படுத்தப்படும். அப்ப பிரச்சனைகள் வந்தாலும் முக்கியமா நீங்க என்ன பண்ணணும், குழந்தைங்களோட தேவையில்லாத வாக்குவாதங்கள் வச்சுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு ஓவரா செல்லம் கொடுத்துட்டு அப்புறம் அந்த பிள்ளைங்க நம்ம பேச்சு கேட்கலன்னு நினைக்காதீங்க. இந்த ராகு அந்த இடத்துல இருக்கும்போது குழந்தைங்க உங்க பேச்சு கேட்காது. ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால கண்ட்ரோலா இருக்கும். அதனால அந்த குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிங்க. பேரண்ட்ஸ் வந்து எப்பயுமே நம்ம காலத்துல உள்ள நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா, இன்னைக்குள்ள பசங்க கிட்ட பேச முடியாது. ஏன்னா அவங்க நம்ம கிளாஸ் எடுத்துட்டு போயிருவாங்க. நீங்க நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு பத்து விஷயத்த போய் அவங்க கிட்ட பேசும்போது நம்மளெல்லாம் கிரிஞ்சுன்னு சொல்லிடுவாங்க, நீங்களா பூமர்ன்றுவாங்க பசங்க. அதனால பிள்ளைகளை பொறுத்தளவு அவங்க வழியில போய் இந்த துளாராசிக்கார பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை வந்து கொஞ்சம் அவங்க வழியில போய் சரி பண்ணி கொண்டு வரணும். ஏன்னா இந்த குரு பார்வை இருக்கிறதுனால அவங்க சிறப்பா தான் வருவாங்க. பட் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் தொந்தரவுகள் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இடம் பூமி சார்ந்த ஒரு பூர்வீக சொத்து சார்ந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல பிரச்சனைகள் வந்து அது சரியாகும், ஏன்னா ராகு இருக்கிறதுனால. அதே போல இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட எண்ணங்கள். அப்ப சந்திரனுக்கு திரிகோணத்தில் அந்த ராகு வந்து அமரும் போது உங்க இயல்பு ஜாதகத்திலையும் சந்திரன் ராகு இருக்கு, இங்கேயும் கோச்சாரத்திலயும் அந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் இருந்ததுன்னா நீங்க ஐநூறு ரூபாய்க்கு செய்யற வேலையை கொண்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு செய்வீங்க, பெருசா திங்க் பண்ணுவீங்க. ஏன்னா கோச்சாரத்திலேயே சந்திரன் ராகு காம்பினேஷன் வருது, ஜனனகால ஜாதகத்திலேயே உங்களுக்கு அப்படி அந்த ஒரு காம்பினேஷன் இருந்ததுன்னா நீங்க பெருசா திங்க் பண்ணுவீங்க. இந்த குரு இருக்கிறதுனால உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுவார். அப்ப அந்த கண்ட்ரோல் மைண்ட் வந்து உங்ககிட்ட இருக்கும். இது இல்லாத காலத்துலதான் நம்ம மாட்டிக்குவோம். அப்ப ஐந்தாம் இடத்தில் குரு வந்தாலும் சாரி ஐந்தாம் இடத்தில் ராகு வந்தாலும் குரு பார்வையினால உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணப்படும். அதே நேரத்தில் ராசிக்கு பதினொன்னுல கேது அமர்வது மிகப்பெரிய வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். எப் எப்பயுமே இயல்பு ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தில் கேது அமரும் போது அவர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஜாதகராக மற்றவர்களுக்கு காட்சி அளிப்பார்கள்ங்கிறது தான் உண்மை. அப்ப ராசிக்கு பதினொன்னுல வர்ற கேது உங்களுக்கு சகல விதத்திலையுமே நன்மையை தருவார். துளாராசிக்கார நேயர்களுக்கு பதினொன்றில் அமரக்கூடிய கேது உங்களுக்கு வழக்கு வியாஜ்யங்களில் வெற்றியை தருவார். ராசிக்கு ஆறுல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இந்த இவ்வளவு நாளா நீங்க ஒரு பயங்கர பெண்டிங்கா வச்சிருப்பீங்க, என்னன்னே தெரியாத ஒரு எதிரி இருப்பான், அவன்லாம் வந்து கால் விழுந்து கும்பிட்டு போவான். இப்ப இந்த காலத்துல பெரிய கேஸ் என்னன்னா தெரியாம ஒரு பிரச்சனையில இருக்குங்க, ஒரு பெரிய கேஸ் போயிட்டு இருக்குங்கன்னு யார் யாரெல்லாம் துளாராசிக்காரங்க சொல்றீங்களோ தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஏன்னா எல்லா பிளானட்டுமே வருடக்கோள்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகட்டமா இருக்கு. இந்த வருஷத்தை நீங்க பயன்படுத்திக்க போறீங்க.
அதே நேரத்துல இந்த துளாராசிக்கார நேயர்கள் அஹ் நமக்கு ரொம்ப நல்லா இருக்க காலகட்டம் ரொம்ப ஆடிடுவோம். அதனால பணம் எவ்வளவு வருதோ அதை வந்து சேமிச்சு வச்சு பழகிக்கிங்க. ஏன்னா இப்ப கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சனி அடுத்து வந்து உங்களுக்கு மாறும்போது உங்களை திருப்பி லாக் பண்ணுவார். அப்ப இப்ப பணம் வரும்போது அந்த பணத்தை சேமிச்சு அடுத்து ஏழாம் இடத்திற்கு சனி வரும்போது அந்த காலகட்டத்தில் இந்த பணத்தை பயன்படுத்துங்க. எப்பயுமே அதுதான் புத்திசாலித்தனம். பணம் வந்து நமக்கு வர்ற காலம்ங்கிறது நமக்கு தெரியும் போது அந்த பணத்தில் ஒரு இப்போ நூறு ரூபா வந்துச்சுன்னா அதுல ஒரு பத்து ரூபாய் தனியா ஒதுக்கி வச்சு பழகுற ஆட்கள் தான் வாழ்க்கையில முன்னேறுவாங்க. அதனால பணம் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் புகழ் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் அது அந்த நேரத்திற்கு தகுந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு உங்களை நீங்க மேம்படுத்திக்கோங்க. எல்லா வயதினருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலகட்டம். எல்லா வருட கோள்களுமே ரொம்ப சாதகமா இருக்கு. துளாராசிக்காரர்கள்ல இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சிவ வழிபாடு எடுத்துக்கிறதும் வில்வம் வாங்கி சமர்ப்பணம் பண்ணி சிவனை பிரதோஷ காலங்கள்ல வழிபடுறது எப்பயுமே அவங்களுக்கு வெற்றி தரக்கூடிய அமைப்பா இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு சனிக்கிழமைகள்ல தேன் அபிஷேகம் பண்ணி அதே அந்த தேன் அபிஷேகம் பண்ணிட்டு நீங்க தேனை உணவாகவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அது ரொம்ப எப்பயுமே சிறப்பான ஒரு அமைப்பா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு பாலபிஷேகம் பண்ணி அந்த முருகனுடைய அந்த அனுகிரகத்தை நீங்க வாங்கிட்டு இருக்கும்போது இந்த குரு பெயர்ச்சி மட்டும் இல்ல, எல்லா குரு பெயர்ச்சியுமே இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏற்றமிகு அமைப்பாக இருக்கும் அப்படிங்கறத நான் சொல்றேன்.
ரொம்ப அற்புதமான ஒரு சிறந்த ராசி பலன் துலா ராசிக்கு வந்து. ஏன்னா காலச்சக்கரப்படி ஏழாம் ராசி அற்புதமான பலனையும் வந்து குரு பார்வை இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்காக ஒரு தெளிவா ஒவ்வொருத்தருமே வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சாதகமான பலன்கள் தான் அதிகமா காணப்படுகிறது. பாதக பலன் கூட சாதகமான இருக்குது. இந்த ராசிக்கு உள்ளவர்களுக்கு வந்து படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், அதாவது வெளியூர் வெளிநாடு இது மாதிரி சம்பந்தமான படிப்புகள் சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாக இருக்கிறதா?
இப்ப ச- சாமி எப்பயுமே வந்து படிப்பு சம்பந்தமான வெளியூர் சம்பந்தமான விஷயம்னு கேட்டீங்க.
ம்
எப்பயுமே வெளியூர் அப்படின்னு சொல்லும் போது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை தான் வந்து நம்ம முதல்ல பாக்கணுங்க. அப்ப இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லும் போது அங்க இவ்வளவு நாளா கேது அமர்ந்திருந்தாரு. இப்ப அந்த கேது போறாருங்க. ஆனா இவங்களுக்கு நீர் ராசின்னு சொல்லக்கூடிய அந்த மீன ராசியில சனி இருக்கிறதுனால இவங்களுக்கு வெளிநாட்டு அமைப்பு அப்படிங்கிறது படிக்கிறவங்களை விட வேலை வா வேலை வாய்ப்புக்காக போறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக வே- அமைப்பு இருக்குதுங்க சாமி.
ம் சரி.
சரிங்களா?
அதே போல வந்து குடும்பத்துல பெரும்பான்மை வந்து இது நாள் வரைக்கும் வந்து துலா ராசிக்காரர் அப்படிங்கிற போது சகோதரர்கள் சகோதரிகளுக்கிடையே ஒற்றுமை குறைவு இருக்குது.
ஆமா
ஒற்றுமை குறைவு நிறைய நான் பாக்குறேன். ஏன்னா இப்ப இந்த கிரகங்கள் பூராமே சமயத்துல வந்து ராகாகட்டும் கேதாகட்டும் சனி ஆகட்டும் எல்லாமே குருவும் சரியான நிலையில் போன வருஷமெல்லாம் இல்லை.
ஆமா
எட்டுல உட்காந்துட்டு ராகுடன் கேதுடன் இப்ப எல்லாம் ஒவ்வொரு கிரகங்களும் சரியில்லாம உட்காந்துட்டு இருந்தது.
ம்.
இப்போ ஓரளவுக்கு இருப்ப எப்படி சகோதரர்கள் ஒற்றுமை, இது மாதிரிலாம் எப்படி குடும்பத்துல எப்படி ஒற்றுமை எல்லாம் இருக்குமா?
இப்போ ராசிக்கு மூன்றாம் இடம்ங்கிறது இளைய சகோதர ஸ்தானம் சாமி. அப்ப அந்த இளைய சகோதர ஸ்தானத்தை வந்து குரு வந்து தன் பார்வையால வளப்படுத்துகிறார். அப்ப சகோதரர்களால இவ்வளவு நாளா ஏதாவது தொந்தரவு இருந்தா கூட இவங்க, அதான் நான் முதலே சொன்ன மாதிரி சொன்னேங்க சாமி, இவங்க தெராசுங்க சாமி.
ம்.
இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மத்தவங்களோட பார்வையில பார்க்க மாட்டாங்க, தனக்கு இவங்க எப்படி இருக்காங்கன்னு தான் பார்ப்பாங்க. அதனாலதான் நிறைய இடத்துல மிஸ்டேக் ஆகி போயிருக்குங்க. இப்ப இந்த குரு பார்க்கறதுனால நிச்சயமாக அந்த உறவுகள் புனிதப்படுத்தப்படும். அந்த உறவுகள் வந்து இவங்களுக்கு நல்லவங்களா தெரிவாங்க. அவங்க அவங்க கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து புதுப்பிச்சுக்குவாங்க.
அழகு, ரொம்ப சம்மந்தமான விஷயம். ஆஹ் இதே மாதிரி வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறதா துலா ராசிக்காரர்களுக்கு?
நிச்சயமாக சுவாமி. ஏன்னா ராசியை வந்து குரு பாக்குறாருங்க. அப்ப இந்த காலகட்டத்துல இவங்க ஒரு ஏற்கனவே உங்க ஜாதகத்திலயும் இந்த நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இவங்க ஒரு வீடு வாங்கிட்டு அந்த வீட்டுல வந்து குடியேறக்கூடிய காலகட்டமாக இது உறுதியாக இருக்கும்.
அழகு, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் புதிய தொழில் ஆரம்பி, ஏன்னா வந்து இப்ப நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, ஏன்னா வந்து நம்மளுக்கு ராசிப்படி ஆறுல சனி இருக்கு, சனி வந்து மூணு ஆறு பதினொன்னு இருந்தால் நல்லது செய்வான்ங்கிற ஒரு விதி ஒண்ணு இருக்கு.
ம்.
அதன் அடிப்படையில வந்து புதுசா தொழில்களில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது இருக்குங்களா இவங்களுக்கு?
ஆமா. புதுசா தொழில பொறுத்தளவு வந்து அவங்களுக்கு ஜாதகத்துல பத்தாம் இடம்.
அது எந்த தொழில் இருந்தாலும் பரவாயில்ல, ஐடியில் வேலை பார்க்குறவங்களா எந்த தொழில் இருந்தாலும் பரவாயில்ல, சொந்தமா பண்ணலாமா அல்லது வேலைக்கு போறது, எந்த தொழில் இருந்தாலும் இப்ப தொழில் நிலைமை எப்படி இருக்கு?
ம். ம். இப்ப ராசிக்கு பதினொன்னுல கேது அமர்ந்திருக்கிறது சாதகமான சூழ்நிலை. அதே நேரத்துல இவங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல ஒரு நான் எப்பயுமே தொழிலை பொறுத்தளவு மூணு கேட்டகரியா பிரிப்பேன். ஃபர்ஸ்ட் கேட்டகரி அப்படிங்கிறது ஒரு பத்து பேர் ஆளம்பு சேனையோட ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, அதுல நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுக்கிறது, பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாலும் தப்பிச்சுக்கிறது வந்து முதல் கட்டம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது கட்டம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நார்மலா ஒரு நம்மள மாதிரி ஒரு சேவைத்தன்மையோட இருக்கக்கூடியவர்கள். சேவைத்தன்மைனா என்னங்க, இதுல நீங்க வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவை இருக்காது. நீங்க என்ன ஒரு ஒரு ஆபீஸ் எடுத்துட்டு போறீங்க, உட்கார போறீங்க, பார்க்க போறீங்க. இது வந்து ரெண்டாவதா இருக்கிற சேவைத்தன்மை. மூணாவதா இருக்குது பாத்தீங்கன்னா அது வேலைக்கு போறது. அப்ப இந்த முதல் தரமான ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடுத்தடுத்து இப்ப வர்ற காலகட்டத்துல அவங்க அடுத்த அடுத்த லெவலுக்கு போயிடுவாங்க. வேற புது ஒரு இப்ப உதாரணத்துக்கு ஒரு அம்பானி ஜாதகமா இருக்குது, அவர் துலாமா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு புது அடுத்த ஒரு பிசினஸ் போயிடுவார் இந்த காலகட்டம். ரெண்டாவது தன்மை நம்மள மாதிரி ஆட்கள், இன்னும் நீங்க லைம் லைட்டுக்கு போவீங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு போவீங்க.
ம்.
மூணாவதா வேலையில இருக்கவங்க, அவங்க இந்த காலகட்டத்துல அவங்க வேலைக்கு உண்டான ஒரு பணப்படி ஒரு உயர்வுங்கிறது அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா வேலை சம்பந்தமா தான் கேட்கணும்னு நினைச்சேன், நீங்களே சொல்லி போட்டீங்க. இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா வந்து துளாராசியில பெண்கள் நிறைய இருப்பாங்க, இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும் பலன்கள் எப்படி இருக்கு?
ஆமா. இல்லத்தரசிகளை பொறுத்தளவு அவங்களும் இப்ப எட்டாம் இடத்துல குரு இருந்ததுனால அவங்கள ஒரு வீதியில இருக்கிற ஒரு பொண்ணு கூட என்னங்க மதிக்க மாட்டேங்குதுங்க, ஒரு சங்கடப்படுத்திட்டாங்க நம்மளைய, ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்ல வச்சு ஒரு தேவையில்லாத பேசிட்டாங்க, இந்த மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பை மாறி இப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முகமே பளிச்சுன்னு மாறி மாற ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அந்த குரு பார்வையப்ப நம்ம முகம் வந்து சந்திர பிம்பம்னு சொல்றதுக்கு ஈக்குவலா நம்ம முகத்தோட அமைப்பே மாற ஆரம்பிச்சிரும்.
கண்டிப்பா.
எல்லாருமே கேட்பாங்க, என்னங்க இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு துளாராசிக்காரங்களை கூப்பிட்டே கேட்பாங்க இந்த லேடிஸ. அதே போல இந்த லேடிஸ் வந்து இவ்வளவு நாளா பணத்தை சேமிக்க முடியாம கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. இனிமே வர்ற காலகட்டத்துல இந்த பண சேமிப்புங்கிறது கணிசமாக உயரும். அவங்க அஞ்சரை டப்பால போட்டு வைக்கிற பணம்ங்கிறது உயரும். எல்லா விஷயத்துலயும் அந்த அடுத்து ஒரு கோல்டு வாங்குறது, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாகவும் அவங்களால பண்ண முடியும்.
அருமை, ரொம்ப சிறப்பு. அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் துளாராசி?
துளாராசி அரசியல்வாதிகளை பொறுத்தளவு நல்லா பார்க்கலாம். ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்துட்டார். குரு வந்து ராசியை பார்க்கிறார். பதினொன்னாம் இடத்துல கேது. அதாவது பொதுவாக உபஜயஸ்தானங்கள் அப்படிங்கிறது அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கணும். அப்ப அவர்களுடைய ஜாதகத்திலேயே மூணு ஆறு பத்து பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானங்கள் சிறப்பாக இருக்குது. கோச்சாரத்திலையும் ஆறு பதினொன்னுல சனி கேது போன்ற கோட்கள் அமர்ந்திருக்கிறது. ராசியை குரு பார்வை செய்வது இந்த காலகட்டத்துல, அதுவும் வரக்கூடிய எலெக்ஷன் பீரியடு அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கும்னு சொல்றேன்.
அதிகபட்சம் சாதகமா இருக்கிற வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா.
அதே போல வந்து தொழில் ஏதாவது கூட்டு தொழில் செய்யலாமா? நான் கூட்டு தொழில் சம்பந்தமா கேட்கவே இல்லை. தொழில் ஆரம்பிக்கலாமான்னு கேட்டோம். கூட்டு தொழில்னு நிறைய பேர் வந்து துலா லக்னத்துக்காரர் வந்து கூட்டு தொழில் செஞ்சு, ஏன்னா வியாபாரம் தானே, கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
உம்
கூட்டு தொழில் செய்யலாமா?
இப்ப பேசிட்டு இருக்கிற காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியான செவ்வாய் நீசத்தன் மேல உட்கார்ந்து இருக்கிறாருங்க.
உம்
அவர் நீசம் அடை நீச அந்த நீசம் வந்து ஜூனுக்கு அப்புறம் வந்து அவர் மாறி உட்கார்ந்துருவாருங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஜாதகத்திலையும் ரொம்ப சிறப்பாக இருக்கிற பட்சத்துல அவங்க நிச்சயமா செய்யலாம்.
அழகு அழகு, ரொம்ப சந்தோஷம். ஒரு முத்தாய்ப்பா துலா ராசிக்காரர்கள் ஒரு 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 வரி ரெண்டு வரியில ஒரு பலன் சொல்லுங்களேன்.
ஆஹ் துளாராசிக்காரர்களை பொறுத்தளவு அவங்க எப்பயுமே வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த தராசு அது வந்து எப்பயுமே அவங்களோட டேபிள்ல அவங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த சின்னங்கள் அவங்களோட ராசிக்குண்டான சின்னங்கள் என்னவோ அதை எப்பயுமே அவங்க டேபிள்ல வச்சுக்கலாம். எப்பயுமே நீதி தவறாம நடந்தாங்க அப்படின்னு சொன்னா துலாமுக்கு எப்பயுமே சலாம்.
நீதினா எப்படி அது?
நீதினா அந்த நீதித்தன்மை அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ரைட்ஸ் வச்சிருப்பாங்க. அது இல்லாம ஜனரஞ்சகமா பொதுவான நீதியா நடந்தாங்க, அனுசரிச்சு இருக்கிற விஷயங்கள் பண்ணிட்டாங்கன்னா துலாமுக்கு சலாம் தான்.
அனைவருடன் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு குணம். உம் சிறப்பு, மிக அற்புதமான ஒரு பலன், ராசி பலன், தெளிவான ராசி பலன் துலாத்துக்கு வந்து வழங்கினாங்க. ஏன்னா குருபாக்கர் ராசிங்கிற விஷயமா தெளிவா சொன்னாங்க. அதே போல வந்து கேட்ட கேள்விகளுக்கும் பதில் வந்து ஆணித்தரமா திறமா சொன்னாங்க. திருப்பூரை சேர்ந்த ஜோதிட வித்தகி மதிப்புமிக்க மீனாட்சி பரமகுரு அவர்கள் வந்து நம்மிடையே வந்து ராசி பலன் சொன்னதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுகிறோம்.
மீனாட்சி
rajanilai tv சார்பில் அவர்களை வாழ்த்தி நன்றி கூறுகிறோம்.
நல்லது, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.